ரூத் அதிகாரம் இரண்டு நஹோமிக்கு அவளுடைய புருஷனாகிய எலிமெலைக்கின் உறவின் முறையில் போவாஸ் என்னும் பெயருள்ள மிகுந்த ஆஸ்திக்காரனாகிய இனத்தான் ஒருவன் இருந்தான் மோவாபிய ஸ்திரீயான ரூத் என்பவள் நகோமியைப் பார்த்து நான் வயல்வெளிக்கு போய் யாருடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்குமோ அவர் பிறகே கதிர்களை பொறுக்கி கொண்டு வருகிறேன் என்றாள் அதற்கு இவள் என் மகளை போ என்றாள் அவள் போய் வயல்வெளியில் அறுக்கிறவர்கள் பிறகே பொறுக்கினாள் தற்செயலாய் அவளுக்கு நேரிட்ட அந்த வயல் நிலம் எளிமலைக்கின் வம்சத்தானா ிய போவாசுடையதாயிருந்தது அப்பொழுது போவாஸ் பெத்லகேமிலிருந்து வந்து அறுக்கிறவர்களை பார்த்து கர்த்தர் உங்களோட இருப்பாராக என்றான் அதற்கு அவர்கள் கர்த்தர் உம்மை ஆசிர்வதிப்பாராக என்றார்கள் பின்பு போவாஸ் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட தன் வேலைக்காரனை நோக்கி இந்த பெண் பிள்ளை யாருடையவள் என்று கேட்டான் அறுக்கிறவர்கள் மேல் கண்காணியாக வைக்கப்பட்ட அந்த வேலைக்காரன் பிரதியுத்திரமாக இவள் மோவாப் தேசத்திலிருந்து நஹோமியோடே கூட வந்த மோவாபிய பெண் பிள்ளை அறுக்கிறவர்கள் பிறகே அறிக்கட்டுகளிலிருந்து சிந்தினதை பொறுக்கிக் கொள்ளுகிறேன் என்று அவள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டாள் காலமே துவக்கி இதுவரைக்கும் இங்கே இருக்கிறாள் இப்பொழுது அவள் குடிசைக்கு வந்து கொஞ்ச நேரம்தான் ஆயிற்று என்றாள் என்றான் அப்பொழுது போவா ஸ்ரூத்தைப் பார்த்து மகளே கேள் பொறுக்கிக் கொள்ள வேறே வயலில் போகாமலும் இவ்விடத்தை விட்டு போகாமலும் இங்கே என் ஊழியக்கார பெண்களோடு கூடவே இரு அவர்கள் அறுப்பறுக்கும் வயலை நீ பார்த்து அவர்கள் பிறகே போ ஒருவரும் உன்னை தொடாதபடிக்கு வேலைக்காரருக்கு கட்டளையிட்டிருக்கிறேன் உனக்கு தாகம் எடுத்தால் தண்ணீர் குடங்கள் அண்டைக்கு போய் வேலைக்காரர் மொண்டு கொண்டு வருகிறதிலே குடிக்கலாம் என்றான் அப்பொழுது அவள் தரையிலே முகங்குப்புற விழுந்து வணங்கி நான் அந்நிய தேசத்தாலாயிரு நீர் என்னை விசாரிக்கும்படி எனக்கு எதினாலே உன்னுடைய கண்களில் தயை கிடைத்தது என்றாள் அதற்கு போவாஸ் பிரதித்திரமாக உன் புருஷன் மரணமடைந்த பின்பு நீ உன் மாமியாருக்காக செய்ததும் நீ உன் தகப்பனையும் உன் தாயையும் உன் ஜன்ம தேசத்தையும் விட்டு முன்னே அறியாத ஜனங்களிடத்தில் வந்ததும் எல்லாம் எனக்கு விவரமாய் தெரிவிக்கப்பட்டது உன் செய்கைக்கு தக்க பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கல மாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றான் அதற்கு அவள் என் ஆண்டவனை உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைக்க வேண்டும் நான் உம்முடைய வேலைக்காரிகளில் ஒருத்திக்கும் சமானமாயிராவிட்டாலும் நீர் எனக்கு ஆறுதல் சொல்லி உம்முடைய அடியாளோடே பச்சமாய் பேசினீரே என்றாள் பின்னும் போவாஸ் சாப்பாட்டு வேளையில் அவளை பார்த்து நீ இங்கே வந்து இந்த அப்பத்திலே புசித்து காடியிலே உன் துணிக்கையை தோய்த்து கொள் என்றான் அப்படியே அவள் அறுப்பறுக்கிறவர்கள் அருகே உட்கார்ந்தாள் அவளுக்கு வருத்த கோதுமையை கொடுத்தான் அவள் சாப்பிட்டு திருப்தியடைந்து மீந்ததை வைத்து கொண்டாள் அவள் கதிர் பொறுக்கிக்கொள்ள எழுந்தபோது போவா தன் வேலைக்காரரை நோக்கி அவள் அரிக்கட்டுகள் நடுவே பொறுக்கிக் கொள்ளட்டும் அவளை ஈனம் பண்ண வேண்டாம் அவள் பொறுக்கிக் கொள்ளும்படிக்கு அவளுக்காக அறிகளிலே சிலதை சிந்த விடுங்கள் அவளை அதட்டாதிருங்கள் என்று கட்டளையிட்டான் அப்படியே அவள் சாயங்காலம் மட்டும் வயலிலே கதிர் பொறுக்கினாள் பொறுக்கினதை அவள் தட்டி அடித்து தீர்ந்த போது அது ஏறக்குறைய ஒரு மரக்கால் வார்கோதுமை கண்டது அவள் அதை எடுத்துக்கொண்டு ஊருக்குள் வந்தாள் அவள் பொறுக்கினதை அவளுடைய மாமி பார்த்தாள் தான் திருப்தியாய் சாப்பிட்டு மீதியாக வைத்ததையும் எடுத்து அவளுக்கு கொடுத்தாள் அப்பொழுது அவளுடைய மாமி இன்று எங்கே கதிர் பொறுக்கினாய் எவ்விடத்தில் வேலை செய்தாய் என்று அவளிடத்தில் கேட்டு உன்னை விசாரித்தவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக என்றாள் அப்பொழுது அவள் இன்னாரிடத்திலே வேலை செய்தேன் என்று தன் மாமிக்கு அறிவித்து நான் இன்று வேலை செய்த வயல்காரன் பேர் போவாஸ் என்றாள் அப்பொழுது நகோமி தன் மருமகளை பார்த்து உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் மறித்தவர்களுக்கும் தயவு செய்கிற கர்த்தராளை அவன் ஆசிர்வதிக்கப்படுவானாக என்றாள் பின்னும் நகோமி அவளை பார்த்து அந்த மனுஷன் நமக்கு நெருங்கின உறவின் முறையானும் நம்மை ஆதரிக்கிற சுதந்திரவாளிகளில் ஒருவனுமாய் இருக்கிறான் என்றாள் பின்னும் மோவாபிய ஸ்திரியான ரூத் அவர் என்னை நோக்கி என் அறுப்பெல்லாம் அறுத்து தீரு மட்டும் நீ என் வேலைக்காரிகளோடே கூடவே இரு என்று சொன்னார் என்றாள் அப்பொழுது நகோமி தன் மருமகளாகிய ரூத்தை பார்த்து என் மகளை வேறொரு வயலிலே மனுஷர் உன்னை எதிர்க்காதபடிக்கு நீ அவன் வேலைக்காரிகளோடே போகிறது நல்லது என்றாள் அப்படியே கோதுமை அறுப்பும் வார்கோதுமை அறுப்பும் தீரு மட்டும் அவள் கதிர் பொறுக்கும்படிக்கு போவாசுடைய வேலைக்காரிகளோடே கூடியிருந்து மா நாமி இந்தத்தில்